கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதிப்பதற்கு தொடர் அமளியில் ஈடுபட்ட காரணத்தினால் இன்று ஒரு நாள் அவை நடவடிக்கைகளில் பங்கேற்கக்கூடாது என்று அதிமுகவினருக்கு சபாநாயகர் தடை விதித்திருந்த போதிலும் முதலமைச்சரினுடைய கோரிக்கையை ஏற்று அந்த தடையை நீக்கி அவர்களுக்கு அனுமதி அளித்திருந்தார். அவர்கள் வர வேண்டும் என்று அழைப்பும் விடுத்திருந்தார். ஆனால் சட்டப்பேரவை நடவடிக்கையில் பங்கேற்பதற்கு சபாநாயகர் அழைப்பு விடுத்தும் அதிமுக உறுப்பினர்கள் ஏற்க மறுக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து அறிவோம் எமது செய்தியாளர் பிரகாஷிடம். பிரகாஷ், சபாநாயகர் அழைப்பு விடுத்தும் அதிமுக உறுப்பினர்கள் அவை நடவடிக்கைகளில் பங்கேற்க மறுப்பது ஏன்?
சட்டப்பேரவை காலை 10 மணிக்கு கூடியதுமே கள்ளக்குறிச்சி விஷசாராயம் விவகாரம் தொடர்பாக அதிமுகவினர் கடும் அமளியில் ஈடுபட்டாங்க. தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில விவாதிக்க வேண்டும் என்று கோரியிருந்த நிலையில அதற்கு சபாநாயகர் கேள்வி நேரம் முடிந்த பிறகு பேசலாம், எல்லா கட்சியுமே கவன ஈர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, அது குறித்து கேள்வி நேரம் முடிந்த பிறகு பேசலாம் என சொன்னாங்க. அதிமுக உறுப்பினர்கள் தொடர்ந்து கவன அமளியில் ஈடுபட்டதன் காரணமாக அவை காவலர்கள் வைத்து அதிமுக உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரி வெளியேற்றப்பட்டாங்கன்னா அன்றைய தினம் அவை நிகழ்ச்சிகள்ல அவர்கள் பங்கேற்க முடியாது. இருந்த போதிலும் இந்த வெளியேற்ற நிகழ்வுகள் நடந்த பிறகுதான் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் சட்டப்பேரவை நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக பேரவைக்கு வந்தார். அவர் வந்ததுக்கு பிறகு இந்த நிகழ்ச்சிகள், இந்த சம்பவங்கள் அவருக்கு தெரிந்த உடனேயே அவர் சட்டப்பேரவையில சபாநாயகர் இடத்துல ஒரு கோரிக்கை வேண்டுகோள் விடுத்திருந்தார். வெளியேற்றப்பட்ட அதிமுக உறுப்பினர்கள் மீண்டும் அவை நிகழ்ச்சியில பங்கேற்பதற்கு அனுமதிக்க வேண்டும், அவர்களை உள்ளே அழையுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தார். முதலமைச்சருடைய வேண்டுகோளை ஏற்று சபாநாயகர் திரு அப்பாவு வெளியேற்றப்பட்ட அதிமுக உறுப்பினர்கள் அவை நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு மீண்டும் அவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள், எனவே அவர்கள் அவைக்குள் வரலாம் என்று அவர் சட்டப்பேரவையிலிருந்து திரு அப்பாவு அவர்கள் தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேற்றப்பட்ட அதிமுகவினர் வெளியே செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தாங்க. கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி பேட்டி அளித்த பிறகு எதிர்கட்சியினருடைய அறையில எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக உறுப்பினர்கள் சிறிது நேரம் அமர்ந்திருந்தாங்க. தொடர்ந்து சபாநாயகருடைய கோரிக்கையை ஏற்று அவர்கள் அவை நிகழ்ச்சியில பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில திரு எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் சட்டப்பேரவையிலிருந்து, அதாவது தலைமைச் செயலக வளாகத்திலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறாங்க. சபாநாயகருடைய அழைப்பை அவர்கள் ஏற்கவில்லை. நாளை தினம் பேரவை நிகழ்ச்சியில மீண்டும் பங்கேற்பார்கள் என்றுதான் தெரிகிறது. இருந்த போதிலும் சபாநாயகருடைய அழைப்பை ஏற்று அதிமுக உறுப்பினர்கள் பங்கேற்காதது தற்போது செய்தியாக கிடைத்திருக்கிறது. விரைவில் அதிமுக உறுப்பினர்கள் கள்ளக்குறிச்சி விஷசாராயம் பலி விவகாரம் தொடர்பாக ஆளுநர் RN ரவியை சந்தித்து இது தொடர்பாக மனு அளிக்க உள்ளதாகவும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ். சட்டப்பேரவை நடவடிக்கையில் பங்கேற்க சபாநாயகர் அழைப்பு விடுத்தும் அதிமுக உறுப்பினர்கள் ஏற்க மறுத்துவிட்டார்கள். தற்பொழுது அவர்கள் தலைமைச் செயலக வளாகத்தில் இருந்தே புறப்பட்டு விட்டார்கள் என்றும் தெரிகிறது. அது மட்டும் இன்றி ஆளுநர் RN ரவியை சந்தித்து மனு அளிக்க இருப்பதாகவும் அதிமுக வட்டார தகவல்கள் தெரிவிப்பதாக அறிகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.